அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ முட்டைக்கோசும் மட்டன் போட்டு கூட்டு எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். நான் 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். ஒரு பட்டை ஒரு பீஸ் போட்டுக்கிட்டேன். ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டேன். ஒரு தக்காளி ஒரு பெருசாகவும் ஒரு பச்சை மிளகா பெரிய பச்சை மிளகாவும் போட்டுக்கிட்டேன். 1/4 கிலோ அளவு மட்டன் எடுத்துக்கிட்டேன். குட்டி குட்டியாக கட் பண்ணி அந்த பீஸையும் போட்டு மஞ்சத்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். உப்பு தேவைக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கிட்டேன். போட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டு அந்த கறியில் உள்ள தண்ணி வற்றின பிறகு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். தண்ணி ஊற்றி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். போட்டு நல்லா 10 நிமிஷம் திறந்து வச்சு அந்த ராஸ்மல் போகிற வரைக்கும் வேக வச்சுக்கிட்டேன். ஜீரகத்தூள் 1.5 ஸ்பூனும் மிளகுத்தூள் 1/2 ஸ்பூனு போட்டுக்கிட்டேன். இப்போ குக்கரை மூடி ஒரு விசில் வந்தோடனே 20 நிமிஷம் சிம்லேயே வச்சு நல்லா வேக வச்சுக்கிட்டேன் தண்ணி ஊற்றி. அதுக்கப்புறம் வெந்த பிறகு திறந்து பார்த்து ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கேன். 1/2 கிலோ முட்டைக்கோஸ் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் போட்டு குக்கர் விசில் வைக்காமல் மூடி போட்டு மூடி வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அல்ஹம்துலில்லாஹ். ரசம் வச்சு சோறு வச்சு இந்த முட்டைக்கோஸ் கூட்டு வச்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். கடைக்கு இப்படி தான் கட்டி கொடுத்தேன். நானும் மதியம் வந்து ரசம் சோறு முட்டைக்கோஸ் வச்சு தான் சாப்பிட்டேன். மிச்சம் நிறையா இருந்துச்சு. அதை வந்து நைட்டுக்கு சப்பாத்தி செஞ்சு அதுக்கு சைடிஷாக இந்த முட்டைக்கோஸை வச்சு சாப்பிட்டுக்கிட்டேன்.